உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கும் விடுமுறை, ஒர்க் போகிறவங்களுக்கும் விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சுருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளகியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்கள் இந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் ஏழு நாளில் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம். ரெண்டாவது இரண்டாவது மந்திரம் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும்.
இரண்டாவது மந்திரம். ஆமா,
அவருடைய திருவுருவ படமும் நேரில் வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து நாலாவது வீடுங்கிறது அம்மாவனுடைய வீடு. ஒன்று, இவங்க கடக ராசியா இருக்கணும். ரெண்டு, இவங்க லக்னத்திலிருந்து நாலாவது வீடு என்ன வீடோ என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்கூட கேது சேர்க்கை இருக்கணும். சந்திரன் கேது இணைவு இருக்கணும். இல்லையா நாலாவது கிரகத்தோட கேதுவோட இணைவு இருக்கணும். கேது டைரக்டா ஏழாம் பார்வையில பார்த்திருக்கலாம். இல்லையா சந்திரன் கேது ஒரே வீட்டிலேயே இருந்திருக்கலாம். இப்படி கேதுவோட தொடர்பு இருந்திருக்கலாம். இப்படி இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல அம்மா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாசத்தை தடை பண்ணும். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேதுங்கிறவர் வந்து ஞானக்காரகன். இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதாவது ஒருத்தர் கான்சியஸ் மைண்ட், இன்னொருத்தர் சப்கான்சியஸ் மைண்ட். இந்த சப்கான்சியஸ் மைண்டு தான் கேது. இந்த கேதுவும் இந்த சந்திரனும் ஒரு ஜாதகத்துல கெட்டு விட்டால் இவர்கள் ஆட்டிசம் குறைபாடாக பிறக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கும் இவங்க அம்மாவுக்கும் கான்ட்ரவர்சி ஆயிருச்சு அப்படின்னா சந்திரன் கேது இணைவு இவங்க ஜாதகத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு என்ன பரிகாரம்னு இப்ப நம்ம சொல்லணும். இப்ப என்ன பரிகாரம்னா, இவங்களும் இவங்க அம்மாவும் ஃபர்ஸ்ட் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே எங்களுடைய நேயர்கள் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதனால தான் உங்களுடைய கேள்விகளை எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட சொல்றோம். உங்க கேள்விகளுக்கான விளக்கங்களையும் அதற்கான தீர்வுகளையும் இங்கு நம்மோட இணைந்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வல்லவர்கள் உங்களுக்காக சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வகையில உங்க கேள்விகளுக்கான விளக்கங்களை இன்று தர்றதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் அசோக் அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
கிழக்கிருஷ்ண நமோ நமக.
சார், நிறைய கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில கேள்விகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்ததுனால அதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதுல முதல் கேள்வி தேவ் சர்வேஷ் அப்படிங்கிற ஐடியில இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனா பெண்ணா அப்படிங்கிறது தெரியல. எங்க அம்மாவுக்கு என்ன சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. எப்பவும் நீ நல்லா இருக்க மாட்ட, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் சொல்லி தான் என்னை திட்டுவாங்க. மேரேஜ் ஆகி நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. மேரேஜ் ஆகி ஒரே மாசத்துல இருந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னோட குழந்தைக்கு சிங்கிள் கிட்னி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, நிறைய தடவை ஜாதகங்களும் பார்த்துட்டோம். எங்க அம்மாவோட சாபம் தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. கொஞ்சம் எனக்காக சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே இவங்க என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்கன்னா, அம்மாவுக்கும் இவங்களுக்கும் ஒத்து வரல.
ஆமா,
அம்மா அப்படின்னா என்ன அப்படின்னா சந்திரன். எனக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரல அப்படின்னு என்னன்னா, இந்த அம்மாங்கிற கிரகத்தோட ஏதோ இருள் கிரகம் சேர்ந்துருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்,
இன்னொன்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னு இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் வாழ்க்கை நல்லா இல்லை, இவங்க கொடுத்த சாபம் வந்து எனக்கு பழிச்சிருச்சு.
நல்லா இல்லை. ம்
அவங்க நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு அவங்களுக்கு செட் ஆகலை, என்னை எப்போ பாரு கரிச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்க சொன்ன வாக்கு மாதிரியே நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க, நான் நல்லா இல்லை. இந்த கரிச்சு கொட்டுறது, ரெண்டாவது அவங்க சொன்ன வாக்கு பழிக்கிறது, இதுக்கு என்ன யார் இந்த ஆள் யார் அப்படின்னு கேட்டால் இந்த ஆள் கேது. ரெண்டாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து நாலாவது வீடுங்கிறது அம்மாவனுடைய வீடு. ஒன்று இவங்க கடக ராசியா இருக்கணும். ரெண்டு இவங்க லக்னத்திலிருந்து நாலாவது வீடு என்ன வீடோ என்ன கிரகமோ அந்த கிரகத்து கூட கேது சேர்க்கை இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ இவங்க நாலாவது வீடு வந்து சந்திரன் வச்சு கடகராசின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சந்திரன் கேது இணைவு இருக்கணும். இல்லையா நாலாவது கிரகத்தோட கேதுவோட இணைவு இருக்கணும். கேது டைரக்டா ஏழாம் பார்வையில பார்த்திருக்கலாம், இல்லையா சந்திரன் கேது ஒரே வீட்டிலேயே இருந்திருக்கலாம். இப்படி கேதுவோட தொடர்பு இருந்திருக்கலாம். இப்படி இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல அம்மா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாசத்தை தடை பண்ணும். இவங்களை ஏன் பிடிக்கல அப்படின்னா, இவங்களுக்கு பாசமே அம்மா கிட்ட இருந்து கிடைக்காது.
ம்
அப்ப இந்த பாசத்தை இங்க தடை பண்ணணும். அதற்கு இந்த அம்மாங்கிற கிரகத்தை ஆஃப் பண்ணிடணும். சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ஒளியுள்ள கிரகம்.
ம்
அதன் பக்கத்துல ஒரு கேதுன்னு ஒரு இருள் கிரகத்தை கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னா அந்த சத்தன் சந்திரனுடைய முழு ஒளியையும் இந்த கேது வாங்கிடுவார். இதனால கேதுங்கிறது இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ஆள் மாதிரி இருக்கார். ஆக்சுவலி சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த கேதுங்கிறவர் வந்து ஞானக்காரகன். இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதாவது ஒருத்தர் கான்சியஸ் மைண்ட், இன்னொருத்தர் சப்கான்சியஸ் மைண்ட்.
எப்ப கான்சியஸ் வேலை செய்யும் அப்படின்னா நீங்க முழிச்சிருக்கும் போது கான்சியஸ்ல இருப்பீங்க. எப்ப சப்கான்சியஸ் வேலை செய்யணும்னா நீங்க தூங்கும் போது உங்களுக்கு சப்கான்சியஸ் வேலை செய்யும். இன்னொன்னு, நீங்க தியானத்துல இருக்கும்போது உங்களுக்கு சப்கான்சியஸ் வேலை செய்யும். இந்த சப்கான்சியஸ் மைண்டு தான் கேது. இந்த கேதுவும் இந்த சந்திரனும் ஒரு ஜாதகத்துல கெட்டு விட்டால் இவர்கள் ஆட்டிசம் குறைபாடாக பிறக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குள்ளேயுமே இந்த ஆட்டிசம் அப்படிங்கிற லெவல் இருக்கு. இது சந்திரன் ஜீரோ டிகிரில இருந்து கேதுவும் ஜீரோ டிகிரியில இருந்து ஒருவேளை அந்த சந்திரன் கெட்டு போய் இந்த கேதுவும் கெட்டு போனார் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டிசம் ப்ராப்ளம் வந்துடும். இந்த ஆட்டிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சிங்க பொம்மை உங்கள்கிட்ட காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா பொம்மை, இது ஒரு சிங்க பொம்மை. பட் அவங்களுக்கு இது என்னவா தெரியும் அப்படின்னா இது சிங்கமாவே தெரியும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதனால இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு சிங்க பொம்மையை கொடுத்தீங்கன்னா, சிங்கத்துக்கு நான் சாப்பாடு ஊட்டுறேன், சிங்கத்து கூட நான் விளையாட போறேன், சிங்கம் என் கூட இருக்குது, சிங்கமும் நானும் ஃப்ரெண்டு, இவன் பேரு வந்து துர்கா இப்படின்னு சொல்லி அவங்க கண்ணுக்கு அது சிங்கமாவே தெரியுது. இதே இதே நிலைமை நமக்கு வந்து இப்ப இதை பகுத்து அறிஞ்சிட்டோம், இது சிங்கம் இல்லை, இது பொம்மை. இதை நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு புரியாது. ஸோ சந்திரன் கேதுவே இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப இவங்க கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். இவங்களுக்கும் இவங்க அம்மாவுக்கும் கான்ட்ரவர்சி ஆயிருச்சு அப்படின்னா சந்திரன் கேது இணைவு இவங்க ஜாதகத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு என்ன பரிகாரம்னு இப்ப நம்ம சொல்லணும். இப்ப என்ன பரிகாரம்னா, இவங்களும் இவங்க அம்மாவும் ஃபர்ஸ்ட் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. இப்ப இவங்களுக்கு பை பர்த்தே இருந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, இவங்க ஒரு ஜோதிடர் அணுகி இருந்தாங்கன்னா இந்த குழந்தைய ஹாஸ்டல்ல சேர்த்துங்க. ஹாஸ்டல்ல சேர்ந்து இப்போ நீங்க உங்க அம்மா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணீங்க பாத்தீங்களா, தூரத்துல இருக்கும்போது ஒருத்தங்களுக்கு மேல கரிசனை இருக்கும். நீங்க கிட்ட நெருங்கி வரதான் ஒரு உறவு பிரேக் ஆயிரும். இவங்களும் இவங்க அம்மாவும் தூரத்துல இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா இவங்க அம்மாவுக்கு இவங்க மேல ஒரு கரிசனை வந்திருக்கும். இல்லையா தாத்தா பாட்டி வீட்டுல வளர்ந்துருக்க, அப்படி வளர்ந்துருக்கலாம். அப்படின்னாலும் இவங்க உறவு ரிலேஷன்ஷிப் காப்பாத்திருக்கலாம். இதுவே அப்பாவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோ. இதே மாதிரி சந்திரன் அப்பாவோட எனக்கும் அவருக்கு செட் ஆகல, அப்பா வெளியூர்ல வேலை செய்யுங்க, ஈரோட்லயே இல்லாம திருப்பூர்ல வேலை செய்யுங்க, வாரத்துக்கு ஒரு நாள் வாங்க, உங்க குழந்தைகளோட இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வீரியம் குறையும். இல்லையா சார் கல்யாணம் இப்போ அந்த அந்த ஸ்டேஜ் நாங்கள் தாண்டிட்டோம், இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போவும் எங்களுக்கு செட் ஆகல அப்படின்னா ஒரே வீட்டில் இருக்காதீங்க. நீங்க மேல் ஃப்ளோர்ல இருந்தீங்கன்னா அம்மா கீழ் ஃப்ளோர்ல இருக்கட்டும். ரெண்டு பேரும் தனித்தனியாக சாப்பாடு ஆக்கிக்குங்க. ஒரே வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடாதீங்க. ஒன்றா இருந்தீங்கன்னா சண்டை முத்திக்கும், டிஸ்டன்ஸ்ல இருந்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வலுவாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சந்திரன் இங்கே பாதிக்கப்பட்டுருச்சா, ஆமா நீங்க திருப்பதி போகக்கூடாது. என்ன ஆகும் அப்படின்னா அங்க சந்திரன் வல்லமையா இருப்பார் திருப்பதியில. நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறது உல்டாவா நடக்கும். நீங்க என்ன நினைச்சு போனீங்கன்னா இந்த பிரச்சனை சந்திரனுக்கு எது இருக்கா, நீ ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வந்துரு, கரெக்டான சஜஷன் மாதிரி இருக்கும். பட் நீங்க போயிட்டு வந்தோடனே மகா அடி விழுகும், எந்திரிக்கவே முடியாது. ஒரு தடவை உங்களுக்கு ராங் காம்பினேஷன் இருந்து நீங்க திருப்பதி ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை புரட்டி பாதாளத்துல போட்டுரும். இப்படி நடந்துருச்சு, நான் திருப்பதி போய் மாட்டிக்கிட்டேன், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல திருவண்ணாமலை அப்படின்னு அங்க ஒரு திருவண்ணாமலை இருக்கு. அங்க ஒரு பெருமாள் மலை மேல இருக்கிறார். நீங்க அந்த பெருமாளை போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் அங்க நீங்கிரும்.
சூப்பர்.
இந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் சிலையும் அந்த பெருமாள் சிலையும் ஒரே நாள்ல பிரதிஷ்டை பண்ணலாம்னு நினைச்சாங்க. பட் இவர் மட்டும்தான் மார்க் பண்ண அதே நாள்ல பிரதிஷ்டை நடந்துருச்சு. அவர் ஒரு நாள் தள்ளி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க இங்க பண்ணுனாங்காட்டி. அதனால இவருக்கு ஒரு மாறுபட்ட சக்தி இந்த ரெண்டு பெருமாளுக்குமே வந்துருச்சு. இங்க ஏற்பட்ட தாக்கம் யாருக்காவது இருக்கும்னா நீங்க அந்த பெருமாளை வணங்குங்கள், நிச்சயமா உங்களுக்கு பரிபூர்ணமா இந்த தோஷம் நீங்கிரும். இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேருக்கு சக்சஸ் நடந்து இன்னைக்கு அவங்க சக்சஸ்ல இருக்காங்க. இதற்கும் தெய்வத்திற்கும் சம்பந்தம் இல்லை, இதற்கும் கிரகத்திற்கும் மட்டும்தான் சம்பந்தம்.
கிரகத்து.
நீங்க ஏன் கோயிலுக்கு போன உடனே நல்லது நடக்கு? நீங்க கடவுளை பார்த்தீங்களா? இல்ல, அந்த மண்ணை மிதிச்சிங்க, அவ்வளவுதான் பண்ணீங்க. அப்ப அங்க என்ன இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தாக்கம் தான் இருக்கு. இதைத்தான் முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. எங்க சூரியனுடைய ஒளி அதிகமா படுது அங்க சூரிய நாயனார் கோயில் கட்டுங்க. எங்க சந்திரனுடைய ஒளி அதிகமா விழுகுது அங்க திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு சந்திரனுக்கு ஒரு கோயிலை கட்டுங்க.
ஆ
எங்க சனி கிரகத்தினுடைய அதிகமா படுது திருநள்ளாறுல படுது அங்க ஒரு கோயிலை எழுப்புங்க. எங்க செவ்வாய் கிரகத்தினுடைய நிலை அதிகமா விழுகுது பழனியில அதிகமா விழுகுது அங்க ஒரு முருகனுக்கு கட்டுங்க, அது செவ்வாய் கிரகத்தினுடைய வீடு. இப்படி நவ கிரகங்களுக்கும் கோயிலை அவங்க கட்டி வச்சுட்டாங்க. உங்க ஜாதகத்துல என்ன வேணுமோ நீங்க அந்த இடத்துக்கு போய் அந்த சக்தியை ரிசீவ் பண்ணிட்டு வந்துருங்க. திரு பழனிக்கு ரெகுலரா போய் வாழ்ந்தவனும் உண்டு வீழ்ந்தவனும் உண்டு.
ஆமா.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி இவன் ஜாதகத்துல அந்த கிரகம் கெட்டு போச்சு. இந்த கெட்டு போனதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய ஒளி இவங்களுக்கு உடம்புல தீமை தரக்கூடியதா வரும், அவ்வளவுதான்.
ஓகே.
இப்போ மேஷத்துல சூரியன் இருக்கிறார், உச்சம், பக்கத்து வீடு தான் ரிஷபம். இந்த வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னா உச்சம் அடைந்த சூரியன் கெட்டே போயிடுறாரு. முப்பது டிகிரி தான் வித்தியாசம். மேஷத்துல இருக்கிற வரைக்கும் சூரியன் உச்சம் பக்காவா இருக்கு. எந்த ஜோதிடமும் சூப்பர் அரசியல்ல வருவாப்புல, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், எல்லாமே சொல்லுவாங்க. பட் ரிஷபத்துக்கு வந்த சூரியன் அவருடைய அனைத்து யூவி கதிர்களும் இந்த உடம்ப டேமேஜ் பண்ணிடும். மே மாசம் குழந்தைகளுக்கு லீவ் விடுறாங்க இல்லையா, ஏன்னு கேட்டா இந்த மே மாதம் முழுவதும் சூரியனுடைய கதிர்வீச்சு இந்த ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும். ஏன் அப்படின்னா அவர் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்துடுறார். சுக்கிரன்கிறது என்ன கலர் அப்படின்னா ஒரு பர்பிள் கலர். இவர் சூரியன் என்ன கலர்னா ஆரஞ்சு கலர் இல்லை, அவர் ஒயிட் கலர். இந்த ஒயிட்டு இந்த பர்பிள் கூட டைல்யூட் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இங்க லைட் பிங்க் மாதிரி ஒரு டோன் வரும். இந்த லைட் பிங்க் கலர் தான் இந்த யூவி கதிர். இந்த யூவி கதிர்கள் அந்த வண்ணத்துல தான் இருக்கும். இப்போ என்னன்னா டைரக்டா அந்த ரேஸ் வந்து இந்த நுண்துளைகளை தொலைச்சு உள்ள போயிடும். இங்க எல்லாம் எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னா இந்த நுண்துளையை தொலைச்சிட்டு எதுவும் உள்ள போயிடக்கூடாது, அப்படி டிசைன் பண்ணிருக்கு. ஆனா சில நேரங்கள்ல தொலைச்சிட்டு உள்ள போகணும்.
உள்ள போயிடும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.